நான் திரை இசையை பற்றி பேசப் போகிறேன்.
வணக்கம். M S V A R R.
Anything interesting?
Interesting இருக்கு. பொதுவா ஒருத்தரை பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க, பழக பழகத்தான் பிடிக்கும் சொல்லுவாங்க. அதே மாதிரி MSV ARR பாடல்களை கேட்க கேட்கத்தான் பிடிக்கும். MSV ARR பாடல்களை ஒவ்வொரு முறையும் கேட்கும் பொழுது ஒவ்வொரு வித்தியாசமான அனுபவத்தை நீங்கள் அனுபவிக்கலாம், மகிழலாம். என்னுடைய ஆசிரியர் கூறுவார், இப்போதெல்லாம் விழாக்களும் பண்டிகைகளும் திருமண விழாக்களும் நடத்தப்படுகின்றன, கொண்டாடப்படுவதில்லை என்று. அது நிதர்சனமான உண்மை. ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எப்போதுமே இந்த மாதிரி ஒரு கிரியேட்டிவ், ஒரு வித்தியாசமான திறமைசாலிகளை கொண்டாட வேண்டும். அதுவும் அவர்கள் வாழும்போது கொண்டாடப்பட வேண்டும். MSV ARR அது ஒவ்வொரு தடவையும் நான் யோசிப்பேன், எப்படி இதெல்லாம் சாத்தியமாகிறது என்று. பொதுவா இந்த மாதிரி திரை இசையமைப்பாளர்களை நாம் கொண்டாட வேண்டும். ஏன்? நிச்சயமாக கொண்டாட வேண்டும். கர்நாடக இசை மேதைகளும் இசை வாத்திய கலைஞர்களும் என்றுமே ஒரு இசை அமைப்பாளராக வென்றதில்லை. MSV ARR போன்ற இசையமைப்பாளர்கள், பொதுவாக எல்லா இசையமைப்பாளர்களுமே கொண்டாடப்பட வேண்டும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நோட்ஸை அல்லது ஒரு இசை கோர்வையை ஒரு நல்ல பாடகரை, ஒரு திறமையான பாடகரை, ஒரு திறமையான வாத்திய கலைஞரிடம் சொல்வார்கள், இந்த நோட்ஸை, இந்த கோர்வையை வாசியுங்கள் என்று சொல்வார். அப்பொழுது அதை இசையமைப்பாளர் எதிர்பார்த்ததற்கு மேலேயே நன்றாக வாசித்து விடுவார்கள். ஆனால் அந்த இசைக்கோர்வையை அறிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆகவே சொல்கிறேன், இசையமைப்பாளர்கள், முக்கியமாக திரை இசை அமைப்பாளர்கள் கொண்டாடப்பட வேண்டும். அவங்களுடைய கிரியேட்டிவிட்டியை பாராட்ட வேண்டும்.
இந்த இசை கோர்வையை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன் நீங்கள். அதுக்கு எதுனா எக்ஸாம்பிள்ஸ் இந்த வச்சுருக்கீங்களா?
நிறைய இருக்கு. அதுவும் MSV ARR பாடல்கள் நிறைய அதிகமாக இருக்கின்றன. நான் உதாரணத்துக்கு ரெண்டு பாடல்கள் எடுத்துக்கிறேன்.
Velale vizikal இன்று ஆலோலம் இசைக்கும்.
Malargalae Malargalae இது என்ன கனவா? மலைகளே மலைகளே இது என்ன நினைவா? உருகிய எனதுள்ளம்.
பொதுவாக MSV ARR பற்றி ஏன் அவ்வளோ அதிகமாக பேசுகிறேன்னா, இவங்களுடைய இசை அமைப்பு, இவர்கள் இவர்களுடைய இசை கோர்வை கம்போஸ்டாக இருக்கும். இந்த பாடலெல்லாம் கேட்ட பிறகு உங்களுக்கு இதெல்லாம் புரியும். பொதுவாக சில இசையமைப்பாளர்கள், ஏன் பெரும்பாலான இசையமைப்பாளர்கள் ஃபில் இன் the blanks அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடலில் உள்ள இடை இசையை வாத்திய கருவிகளை வைத்து கோர்வையாக இல்லாமல் அங்கங்கு இங்கங்கு தொட்டுவிட்டு சென்று விடுவார்கள். ஆனால் ஒரு சினிமா பாடலை எடுத்துக்கொண்டால் ப்ரீலூட், Interlude, அதாவது இடை இசை, அதாவது MSV ARR இசை கோர்வை ஒரு கம்போஸ்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு பாட்டு போடுறேன். அந்த பாட்டில் உள்ள ப்ரீலூட், ஒரு பாட்டு இசையமைக்கும் போது மூன்று இடை இசை வரும். முதல் ஒரு இடை இசை, அதற்கு அடுத்தது, அதற்கு அடுத்தது. இந்த MSV என்ன செய்வார்னா, இந்த first interlude and third interlude ஒரு கம்போசிங்காக இருக்கும், ஒரே மாதிரி இசைக்கோர்வையாக இருக்கும். ஆனால் வித்தியாசமான இசை கருவிகளை வைத்து வாசித்திருப்பார், இசை அமைத்திருப்பார். இப்போ இந்த பாடலை கேளுங்க. First interlude music. இப்போ Ennai pol Oruvan என்ற படத்தில் ஒரு பாடலை ஒளிபரப்புகிறேன். இந்த இன்டர்லூட்ல சாக்ஸ் ட்ரம்பட்டை வச்சு அருமையா இசைக்கோர்வை செய்திருக்கிறார். இப்போ செகண்ட் இன்டர்லூட கேளுங்க.
அதே இசைக்கோர்வை, ஆனால் இந்த இசைக்கோர்வையை ஃப்ளூட் வைத்து இசையமைத்திருப்பார். இங்குதான் இவருடைய திறமை, இவருடைய கம்போசிஷன் பளிச்சிடுகிறது, திறமை வெளிப்படுகிறது. நாமெல்லாம் ஆச்சரியப்படுகிறோம். நீங்க MSV ARR பாட்டை நீங்க கேட்கும் போத உங்களை அறியாம அந்த இசை, அந்த இடை இசை வரும்போது ரசிப்பீங்க. இடை இசையை கூடவே நீங்க வாயில வாசிக்கலாம். அதே மாதிரி எந்த இடை இசையை வாசித்தாலும் நீங்கள் பாடல்களை சொல்லிவிடலாம். M S V A R R as usual ஏஆர்ஆரும் எம்எஸ்வியை போல பிரமாதமாக இசைக்கோர்வை செய்திருப்பார். அதே ப்ரீலூட் Interlude இசையை. இப்பொழுது Love birds என்ற பாடலை ஒளிபரப்புகிறேன். அதில் ஃபர்ஸ்ட் Interlude கேளுங்கள். இந்த Interlude இசையில் bunch of strings, bunch of violins வைத்து அருமையாக இசைக்கோர்வை செய்திருக்கிறார். இப்பொழுது இதே பாடலின் இரண்டாவது Interlude இசையை ஒளிபரப்புகிறேன்.
கேட்டீர்களா? இதுதான் ARR. அதே இசைக்கோர்வையை அதே மெட்டில் சிங்கிள் ஸ்ட்ரிங்ஸ் கிட்டார் வைத்து அழகாக அதே இசைக்கோர்வையை வாசித்திருக்கிறார், இசையமைத்திருக்கிறார். இதுதான் MSV ARR. என்ன நேயர்களே, பிடித்திருக்கிறதா? கேட்க கேட்க பிடிக்கும் பாடல்களை கேளுங்கள், இவர்களை கொண்டாடுங்கள், எப்போதும் கொண்டாடுங்கள். மீண்டும் சந்திப்போம் MSV ARR.